வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ராஜேந்திர சோழனுடைய அருங்காட்சியகத்தை தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து எல்லாமே எல்லாமே இருக்கும். ஸோ அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி இங்கே பார்த்துருப்போம். ராஜராஜ சோழனுடைய அரண்மனையோட அடித்தளம், அது மட்டும் இல்லாமல் இரட்டை கோயில் கீழையூர், அது மட்டும் இல்லாமல் இரட்டை கோயில், யானை சிற்பம், இதெல்லாமே வந்து சோழர் காலத்துலேயே மிகவும் பொக்கிஷங்க. இது வந்து உடையார்பாளையம் ஜமீன்தாருடைய அரண்மனை. இது ஃபுல்லாகவே தொல்லியல் துறை என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே வந்து இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதாங்க மேலப்பழுவூர், கீழப்பழுவூர் கிட்ட இருக்கிறது மேலப்பழுவூர். இதுல வந்து இரட்டை கோயில். அங்கே உள்ள போகலாம். உள்ள ஃபுல்லாகவே வந்து சிலைகள்ங்க. அந்த காலத்துல பயன்படுத்தக்கூடிய சிலைகள் எல்லாமே வந்து இங்கே இருக்கு பாருங்க. சிவலிங்கம், அது மட்டும் இல்லாமல் நந்தி, இதுல எல்லாமே அந்த காலத்துல பயன்படுத்தின சிலைகள் தாங்க. ராஜேந்திர சோழன் காலத்துல இருக்கக்கூடிய சிலைகள் இது எல்லாமே. பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. இங்க பாருங்க புத்தர் எப்படி இருக்கு பாருங்க. மறக்காம வந்துருங்க, இங்க வந்து பாருங்க. இது ஃபுல்லா சிலைகள் தாங்க. அந்த சிலைகளுடைய பேர் எல்லாமே கீழே இருக்கும். உங்களுக்கு வந்து விஷ்ணு, ஒவ்வொரு சிலைக்கு கீழே வந்து பேர் இருக்கும். ஸ்ரீதேவி, போர் வீரன், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு சிலைக்கு கீழேயுமே வந்து உங்களுக்கு வந்து பேர் வந்து கொடுத்துருப்பாங்க, நம்ம கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்கு. இது ஒரு கீழேயும் வந்து சிலைகள் இருக்குங்க. வேற லெவலுங்க. மறக்காம வந்து இந்த அருங்காட்சியகத்துக்கு வந்து பாருங்க. இது gangaikondacholapuram கோயிலுக்கு பேருந்து ப நிலையத்துல தாங்க வந்து இந்த சிலைகள் எல்லாமே இருக்கு, அருங்காட்சியகம் இருக்கு. அந்த அருங்காட்சியகத்துக்கு நம்ம வந்தோம்னா இது ஃபுல்லாவே நம்ம வந்து பார்க்கலாம். அந்த காலத்துல கல்வெட்டுகள்ங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கல்வெட்டினுடைய எழுத்துக்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து சுந்தரபாண்டியனுடைய கல்வெட்டுகள். இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுவும் ஒரு கல்வெட்டுகள். இந்த ஊருக்கு பேரு தாங்க வந்து ஜெயங்கொண்ட சோழபுரம். உங்களுக்கு எல்லாமே அதிகமாக வந்து இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல கண்டுபிடிச்சது. ஆனா இது ஃபுல்லாவே வந்து சோழ தேசம் தாங்க. உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம், தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த சைட்ல ஃபுல்லாவே வந்து சோழர்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பழங்காலத்துடைய சிலைகள் நம்ம எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். இதுதாங்க கங்கைகொண்ட சோழபுரத்துல கோயிலோட ஒரு மாதிரி. ஃபுல்லாவே வந்து மரத்தாலேயே செஞ்சிருக்காங்க. இப்படிதாங்க அந்த கோயிலும் இருக்கும். சேம் நம்ம பிரகதீஸ்வரர், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் மாதிரியே இருக்கும். இது எல்லாமே வந்து கீழடியில கண்டுபிடிச்ச தொல்லியல் அகழாய்வு.
இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து அந்த சீன நாட்டோடைய சுடுமண் ஜாடிகள் இதெல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அந்த காலத்துல பயன்படுத்தினுடைய கண்ணாடி வளையல் துண்டுகள். இதெல்லாமே வந்து சங்கு வளையல் துண்டு. மறக்காம இங்க வந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. இங்க பாருங்க, அவர்கள் பயன்படுத்திய வாளோட கைப்பிடி தெரியுதுங்களா உங்களுக்கு? அதுல உறைவாள் இது. அது மட்டும் இல்லாம அவர்கள் பயன்படுத்திய கத்தி இது, வாளு. இங்க பாருங்க, வாள் அவர்கள் பயன்படுத்தினது. இது வந்து பிச்சுவா கத்தி. பாருங்க, வேற லெவலுங்க, சான்ஸே கிடையாதுங்க. இதுதாங்க பீரங்கி குண்டு. ஓமலூர்ல இருக்கக்கூடிய பீரங்கி குண்டு. இது சின்ன பீரங்கி குண்டு. இதுதாங்க சந்தனம் மறைக்கும் சோழ காலத்துடைய காலத்து கல்கள். இதுல தான் சந்தனம் எல்லாம் அரைச்சிருக்காங்க அவங்க. இங்க கோட்டையினுடைய சுவர் இதுதாங்க. அந்த அரண்மனையினுடைய சுவர் இதுதான். இது செங்கல்.